Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
Krishnagiri புனித அன்னாள் பள்ளி. இந்த பள்ளி வந்து அரசு உதவி பெறும் பள்ளிங்க. இந்த பள்ளியில் பாருங்க, இரண்டு கட்டிடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஓட்டு அறையில் வந்து அந்த பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த ஓட்டு அறை பள்ளியை அகற்றணும். நாங்கள் பல முறை சொல்லியிருக்கோம். இது வந்து விபத்து ஏற்பட்டாக்கா ஒன்றாம் வகுப்பு மாணவிகள் படிக்கிறாங்க. விபத்து ஏற்பட்டு அந்த ஓட்டெல்லாம் உழுந்துச்சுனாக்கா நிறைய பேர் செத்து போயிடுவாங்க. மாணவிகளுக்கு வந்து எந்த பாதுகாப்பும் இல்லை. பல முறை சொல்கிறோம். மாவட்ட நிர்வாகம், சிஓ, DO, முதன்மை கல்வி அலுவலர் இவங்களாம் என்ன பண்ணுறாங்க தெரியல. போய் ஆய்வு பண்ணி பார்த்து செக் பண்ணணும். யாராவது செத்து போனாதான் வந்து பார்ப்பீங்களா? என்னங்க இது படு மோசமாக இருக்குது. ஆகவே பள்ளி மாணவிகளோட நலன் கருதி உடனடியாக இந்த ஓட்டு பள்ளி அறையை அகற்றிவிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக காங்கிரீட் கட்டிடம் கட்டிட நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் கேட்டுக்கிறேன்.
இது கட்டடம் எவ்வளோ பழமையானது இது?
இந்த கட்டிடம் பார்த்தீங்கன்னாக்கா சுமார் ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் இருக்கும். ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும் சார். ஐம்பது வருஷத்துக்கு மேலே அந்த ஓட்டுன்னு எடுக்கவே இல்லை. ஐம்பது வருஷம் ஓட்டு தான் இருக்குது அங்கே. அது எப்போ கீழே விழுன்னு தெரியாது. ஐம்பது வருஷத்துக்கு மேலே உள்ள இந்த ஓட்டு பள்ளி அறையை வந்து ஏன் எடுக்கலை என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்குது. இதை உடனடியாக அகற்ற நான் நுகர்வோர் சார்பில் கேட்டுக்கிறேன்.